Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருதி அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கினா என்ன பலன்கள் கிடைக்குமோ அதற்கு நிகரான வேறு இரு பொருள்கள், அதுவும் வெள்ளை நிறத்தாலான பொருட்கள், மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த பொருள்னு சொல்லலாம், மகாலட்சுமிக்கு நிகரான பொருள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரெண்டு பொருள் நாம் அந்த அன்னைக்கு வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலம் செல்வ செழிப்பும் தங்கம் வாங்குவதற்கான யோகமும் உண்டாகும். சரி, அது என்ன ரெண்டு வெள்ளை பொருட்கள் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
பொதுவாக
பொதுவாக அட்சய திருதி நாளை ஒரு மங்களகரமான நாளாகவே கருதப்படுகிறதுங்க. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, தங்கக்காசு, வெள்ளிக்காசு என ஏதாவது ஒரு பொருளை வீட்டில் வாங்கினா நிறைய செல்வம் சேரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னா அக்ஷயா என்றால் அல்ல அல்ல குறையாதது மற்றும் திருதியை என்றால் மூன்றாவது என்று அர்த்தம். அதாவது அமாவாசை நாளும் பூரணை நாளையும் அடுத்து வரும் மூன்றாவது திதி திருதியை ஆகும். எனவே இந்த நாளில் வாங்கும் எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அட்சய திருதிய நாளில் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை வாங்கினோன்னா தொடர்ந்து வீட்டில் செல்வ வளம் பெருகும், நிறைய தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கும். அதனால் மக்கள் நிறைய தங்கம் வாங்கணும் அப்படின்ட்டு அந்த நாளில் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தங்கம் வாங்கினால்தான், அதுவும் அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினால்தான் நமக்கு தங்கம் சேரும், தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும் அப்படின்றது ஒன்று இருந்தாலும், மகாலட்சுமி வசியம் உள்ள பொருள், மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பொருள், மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெள்ளை பொருட்கள் மிக முக்கியமானது. அந்த நாளில் நீங்கள் தங்கம் வாங்க முடியலைனாலும் இந்த ரெண்டு வெள்ளை பொருட்கள் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டின் வழிபாட்டில் வைத்து வழிபடுவதன் மூலம் கண்டிப்பாக செல்வ செழிப்பு ஏற்படும். ஏன்னா இந்த ரெண்டு வெள்ளை பொருட்களும் மிகவும் முக்கியமானது, செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கான பொருள். அதுவும் அட்சய திருதி அந்த நாளில் வாங்குறது மிகவும் விசேஷமானது, சிறப்பானதும் கூட. நம்ம மகாலட்சுமியின் அது கடாட்சம் பெற்ற பொருள். சரி, அது ரெண்டு வெள்ளை பொருட்கள் என்ன அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாங்க. தங்கம் வாங்கினாலும் இந்த பொருட்களை வாங்குவது மிகவும் சிறப்பு. வாங்க முடியலைன்னா இந்த ரெண்டு பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கி வைத்தாலே போதுமானது. சரி, இப்போ அந்த ரெண்டு பொருட்கள் என்னன்றது இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல் பொருள் பார்த்திங்கன்னா கல்லுப்பு.
கல்லுப்புன்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருள். நீங்கள் கல்லுப்பை அக்ஷய திருதி நாளில் அன்றைக்கி தான் நீங்கள் வாங்கணும். அன்றைக்கி போய் நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கி உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைத்து வழிபடணும். மகாலட்சுமி கிட்ட நீங்கள் வச்சு வழிபடுறதன் மூலம் உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். இரண்டாவது பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் வெள்ளை நிறத்தாலான பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. நல்ல வாசம் உள்ள பு புதிதான உள்ள பூ, அதாவது வாடின மலர்லாம் வாங்கக்கூடாது, புதிதாக உள்ள மல்லிகைப்பூ. இதை நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபடணும். இந்த ரெண்டு முக்கியமான வெள்ளை பொருட்களை நீங்கள் வாங்கினாலே போதுமானது. தங்கம் வாங்க முடியலை அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த இரண்டு பொருட்கள் வாங்கினாலே தங்கம் வாங்கின பலனுக்கு ஈடாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அந்த அஷ்ட ஐஸ்வர்யமும் மகாலட்சுமியின் கடாட்சமும் கண்டிப்பாக உண்டாகும். இந்த வருஷம் அக்ஷய திருதி எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும், என்ன நம்ம தானம் கொடுக்கணும், தானம் ஒவ்வொரு பொருளுக்கு உண்டான பலன்களும் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் அடங்கிய ஒரு பதிவு தனியாகவே போட்டிருக்கேன். இந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஐ கார்ட்லேயும் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.